மற்றும் ஒரு நாள் ஒரு கண்ணீர் கவிதை, ஒரு தந்தையின் அவலக்கதை. விழி மறைக்கும் நீரோடு, மனதுடைந்த வரிகளோடு வாருங்கள்.
மற்றுமொரு நாள். காலையிலிருந்தே மழைதான். இருட்டாக இருட்டாக இப்போது தூறலுடன் குளிரும் சேர்ந்து கொண்டது. துணிக்கடையிலும் கூட்டம் குறையத் துவங்கியது. விளக்குகள் அணைத்து ஷட்டர்கள் இறக்கப்பட்டு சூடம் கொளுத்தி தேங்காயும் விசிறி அடிக்கப்பட்டது. நான்கைந்து பேர் வேகமாய் ஓடி வந்து தேங்காய் துண்டுகளுடன் தங்கள் இடத்தையும் பிடித்து கொண்டனர். கையில் தயாராக வைத்திருந்த பழைய அட்டையை பிரித்து அதன் மேல் நகைக்கடையின் பிளக்ஸை விரித்து படுக்கையை தயார் செய்தார் முதியவர். கழட்ட முடியாத கவச குண்டலமாய் உடலோடு ஒட்டிய பல நாள் வேட்டி சட்டையுடன் படுக்கையில் அமர்ந்த பெரியவர் பெரிய பையினுள் துழாவி உடைந்த கொசுவர்த்திச் சுருளை பற்ற வைத்து சுவரில் சாய்த்து வைத்து கொண்டார். பழுப்பேறிய பாலிதீன் கவரை தேடி அதனுள் காக்கி உரையில் இரண்டாக உடைக்கப்பட்ட டோலோ மாத்திரையை உடனடி நிவாரணமாய் விழுங்கினார். கால் வீக்கத்தை கவலையோடு தடவிக்கொண்டு கொஞ்ச நேரம் சிந்தனையோடு வெற்றாய் அமர்ந்திருந்தார். ஏதோ மறந்தவராய் பையில் பத்திரமாய் மடித்து வைத்த நீர் பட்டுச் சிதைத்த புகைப்படம் ஒன்றை ஒரு நிமிடம் பார்த்துவிட்டு கண்களை மூடி உறங்கித்தான் போனார். பாலிதீன் கவரிலிருந்து வெளியே நழுவி பாதி தெரிந்தது பட்டமளிப்பு கோட்டுடன் நிற்கும் தன் மகனின் படம்.